நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இஷ்ட தெய்வம் பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இதற்கு புஷ்பவன Kuppusamy, மகதி மற்றும் TL மகாராஜன் அவர்கள் நடுவர்களாக வந்து கலந்துக்க, இதற்கு நடிகை நளினி அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து சாம சூப்பரா பாடி ஆத்திருக்காங்க. அந்த வகையில் நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சின்ன வயசுலேருந்து எப்படி அது பெரிய இசை மேடையை அடையணுன்றதுக்காக தன்னுடைய காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் ஏழை திறமையான போட்டியாளரான அலினா. அவங்க இந்த வாரம் நடக்கிற இஷ்ட தெய்வம் பக்தி பாடல்கள் சுற்றுல சிவாஜி கணேசனுடைய ராஜராஜ சோழன் படத்துல குன்னக்குடி வைத்தியநாதனுடைய இசையில சீர்காழி கோவிந்தராஜன் மற்றும் வரலட்சுமி அவர்கள் பாடிய ஏடு தந்தானடி தில்லையில் என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய கம்பீர குரல்னால சாம சூப்பரா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே வேற லெவல்ல பாடி தேறிக்க விட்டு இருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தோன்னே அங்கிருந்த 3 நடுவர்கள் மட்டும் இல்லாம சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து பாராட்ட, அதுலயும் குறிப்பா புஷ்பவன Kuppusamy அவர்கள் சொல்லும்போது, நீ இந்த பாடலை அவ்வளோ சூப்பரா பாடியிருக்க, உனக்கு அசாத்தியமான திறமை இருக்கு, நீ ஃபியூச்சர்ல ரொம்ப பெரிய பாடகியா வருவேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து TL மகாராஜன் மற்றும் மகதி அவர்கள் சொல்லும்போது சீர்காழி கோவிந்தராஜனுடைய பாடல்கள் எல்லாம் எடுத்து இந்த அளவுக்கு பாடுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம், ஆனா அப்படிப்பட்ட பாடலை எடுத்து நீங்க ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி அவங்கள ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சின்ன வயசுலேருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இப்போ இந்த அளவுக்கு ஒரு பெரிய மேடை அடைஞ்சு ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான எல்லா விதமான பக்தி பாடல்களையும் எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை முஸ்லீம் பெண்ணான அலினாவை பற்றியும் அவங்களுடைய அசாத்தியமான திறமையை பற்றியும் அவங்க இந்த வாரம் அந்த காம்படிட்டிவ் ரவுண்டில் சீர்காழி கோவிந்தராஜனுடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அங்கே இருக்க எல்லாருமே இருந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுக்குற அளவுக்கு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறத பற்றியும், அதை தொடர்ந்து நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற ரொம்பவே திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.